சங்கு சதையை வச்சு இன்னைக்கு ரோஸ்ட் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான முறையில் காட்டு வறுவல் செய்ய போகிறோம். சங்கு சதையை வச்சு பார்த்தீங்களா? சங்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. முரட்டு சங்கு. சங்குக்குள்ள சதை இருக்கும். சதையை அவிச்சு எடுத்து காட்டு வறுவல் செய்ய போகிறோம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிடும். கழுவி எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அவிச்சு எடுக்கணும். கடல்ல வலை வைக்கிறதுல இந்த சங்கு வந்து வலையில மாட்டும். சங்கை வந்து அவிச்சு சதையை எடுத்து சாப்பிடுவாங்க. சூப்பர், நல்ல உடம்புக்கு சத்து. கடல் தண்ணி நல்லா மூடி வச்சிருவாங்க. வேலை கரெக்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது மூணையும் கழுவி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம்.
நேற்று ஒரு வந்தாங்களா? நாங்கள் வந்தோமா?
நேத்தால இது போன வாரம்.
ஆ, வந்தோமா? நான் உங்க வீடியோல என்ன நம்பர் வரும்?
நம்பரா?
செல்லுல காமிப்பீங்களா வீடியோ?
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போதான் முறை வர ஆரம்பிக்கு. இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் உள்ள உள்ள சதை வெளியே வரும். சங்கோட கலரை பார்த்தீங்களா? கலரே பச்சை கலர்ல மாறிடும். இன்னும் நல்லா கொதிக்கணும். இப்போதான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு சங்கை எடுத்து நல்லா வெந்துட்டான்னு பார்த்துருவோம். வெந்துட்டான். சம்முன்னு வந்துட்டான் பாருங்க. இந்த இருக்குல்ல, இவ்வளோதான் மேட்ரு. வெந்துட்டான். ரைட், எடுத்துட வேண்டியதான். சங்கு நல்லா வெந்துட்டுன்னு நினச்சிக்கோங்களேன். இதே மாதிரி நம்ம ஒரு குச்சி வச்சு எடுக்கச்சுல வெளியே வந்துடும். வெளியே வந்துட்டா சங்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். சூப்பராக அடிக்கப்பா. சங்கு சதையை எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? சாரி, க்ளீன் பண்ணல, எடுக்காங்க பார்த்தீங்களா? சிரிப்பா பாரு, லைட்டாக சிரி.
சதையெல்லாம் எடுத்து முடிச்சாச்சா? இங்க பார்த்தீங்களா, சங்குல உள்ள சதையெல்லாம் தனியாக எடுத்து பிரித்து எடுத்தாச்சு. ஜம்முன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. சங்கு சதையில இந்த மேலே ஒரு காயின் மாதிரி ஒன்று இருக்கா, இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து பிரித்து எடுத்துடணும். இதுதான் குடல். இந்த குடலை வந்து பிரித்து எடுத்துடணும். நல்லா சங்கு சதையை சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. கடற்கரையில் வச்சு சமைக்கிறதுனால சின்ன சின்ன மண் இருக்கும், நல்லா கழுவி எடுத்துடணும். சங்கு சதையை ஒரு நாலஞ்சா வெட்டி எடுத்துடணும். நல்லா பொடிசு பொடிசா வெட்டி எடுத்தாச்சு. நல்லா இதே மாதிரி பொடிசு பொடிசா வெட்டி எடுத்துடணும். காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சிடணும். பாத்திரம் நல்லா சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுருவோம். பெருஞ்சீரகம் கருகிடக்கூடாது. அடுத்தது வெங்காயம் போட்டுருவோம். அடுத்தது கொஞ்சம் இஞ்சி போட்டுருவோம். பொடிசா வெட்டி வச்ச இஞ்சி. அடுத்தது பொடிசா வெட்டி வச்ச பூண்டை சேர்த்துருவோம். காஞ்ச மிளகா, அதாவது வத்தலை சேர்த்துருவோம். வெட்டி வச்ச சங்கு சதையை சேர்த்துருவோம். கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிடுவோம். கடைசியா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். பெப்பர் பொடி சேர்த்துக்கிடுவோம். கருப்பு பெப்பர், பிளாக் பெப்பர் சேர்த்துக்கிடுவோம். சங்கு சதையில காட்டு வறுவல் பக்காவா ரெடி ஆயிட்டு வாசனை தூக்குது. சாப்பிட்டுருமா? எப்படி இருக்கு பாருங்களேன், பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கா. இது வேற எதுவுமே சேர்க்கல, வெறும் மிளகு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு சங்கு சதையை அழகாக நல்லா வறுத்து எடுத்துருக்கோம். இது வந்து காட்டு வறுவல்னு சொல்லுவாங்க, இதை வந்து உப்பு கறின்னு சொல்லுவாங்க. உங்க ஊர்ல என்ன பேருன்னு சொல்லி சொல்லுங்க, கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிடுங்க, எப்படி இருக்கு பாருங்க. சாப்பிட்டு சொல்லுங்க.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? சாப்பிடுங்க. அஞ்சு மட்டும் இருந்தா சூப்பரா இருக்கும். சாப்பிடுங்க. பெருஞ்சீரகம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, பட்டை மிளகா போட்டு, அப்படியே பெப்பரை தூவி விட்டு, நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா வேற லெவல் டேஸ்ட். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட். சாப்பிடு. இல்லை, அவன் கொஞ்சம் கொடுங்க கடை.